இந்த மாதிரி veteran producers back to scene வர்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுக்கு ரோஜா கம்பைன்ஸ் அவர்களுக்கும் மிஸ்டர் காஜா மைதீன் சாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மிஸ்டர் பிரபு சாலமன் சாரோட சேர்ந்து இது எத்தனாவது படம் நீங்கள் மார்னிங் கூட கணக்கு போட்டேன், கொஞ்சம் எப்படி தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கோம் சேர்ந்து. அண்ட் அவரோட ப்ரொடக்ஷனில் பண்ணியிருக்கேன், அவருடைய இயக்கத்தில் பண்ணியிருக்கேன். ஒரு ஷார்ட் கேப்புக்கு பிறகு திருப்பி நாங்கள் சேர்ந்து இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக, இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லாக, நல்ல ஒரு மெஸ்மரைசிங் மெலடிஸும் அப்பீட்டான சாங்ஸும் கொடுக்கறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேம்போ இந்த டைட்டிலே வந்து ஒரு மியூசிக்கலான ஒரு டைட்டில். இது ஆக்சுவலி ஒரு ஒரு மியூசிக் ஜானர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஒரிஜினேட் ஆன ஒரு ஜானர். அது கியூபன் டான்ஸ் மியூசிக் ஸ்டைலில் இது வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்ச இந்த ஒரு மியூசிக் ஜானர் அதுக்கப்புறம் லேட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லையும் அறுபதுகள்லையும் எழுபதுகள்லையும் அது சா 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 அப்புறம் சால்சா அப்படின்ற மியூசிக் ஜானராக அது வந்து சப் ஜானராக மாறிடுச்சு இந்த ஒரு மெயின் ஜானர்லேருந்து. ஸோ அப்படி ஒரு மியூசிக்கல் நேம் இந்த படத்தில் ஒரு ரியல் லைனை வச்சு அவங்க வந்து ஃபிலிம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஏஷியனில் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வித் ரியல் லைனை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க, நிறைய அப்ராட் கண்ட்ரீஸ் வந்து போய் அந்த ஒரு சைல்ட்ஹுட் எபிசோடுக்கும் அதே மாதிரி க்ரோன் அப் லைனுக்கும் இது எல்லாமே நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி நிறைய ட்ராவல் பண்ணி அண்ட் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான பர்ஃபார்மன்ஸ் இந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ற ஒரு விதமாகவும் இது ஒரு மோஷன் போஸ்டரா ஒரு டூ மினிட்ஸ்க்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து காட்சிகளாகவும் விரியும், அதே மாதிரி ஒலியாகவும் இங்கே நாங்கள் உங்களுக்கு வந்து லைவாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ரிஹர்சலாக அது நாங்கள் எப்படி நாங்கள் ஆரம்பிப்போம், ஜென்ரலாக எங்கள் ஸ்டுடியோ செஷனில் எப்படி நாங்கள் ரிஹர்ஸ் பண்ணுவோம், ரிஹர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஆக்சுவல் மோஷன் போஸ்டரோட விஷுவலோட அதை எப்படி சேர்ந்து இசைத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒத்திகை தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். ஒத்திகை முடிச்சுட்டு நேரடியாக அந்த காட்சிகளோட சேர்ந்து நீங்கள் இந்த அனுபவத்தை பார்க்க போறீங்க, உணர போறீங்க. ஸோ எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா?